விருதுநகர் தொகுதியில் மறுவாக்கு எண்ணிக்கை நடத்த வேண்டும் என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா கேட்டுக் கொண்டுள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், விருதுநகர் தொகுதிக்கான வாக்கு எண்ணிக்கையில் திட்டமிட்டு சூழ்ச்சி செய்து விஜயபிரபாகரன் வீழ்த்தப்பட்டுள்ளதாக கூறினார். அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் களத்தில் இருந்து வந்த தகவல்களும் முரண்பாடாக இருந்ததாக கூறினார். தபால் வாக்குகளை முதலில் எண்ணாமல் வாக்குப்பதிவு எந்திரங்களை எண்ணி முடித்துவிட்டு அதன் பிறகு இரவு நேரத்தில் தபால் வாக்குகளை எண்ணியது ஏன் என்றும் அவர் வினவினார். பதிமூன்று சுற்றுகள் எண்ணப்பட்ட நிலையில் அடுத்த சுற்றுகளை எண்ணாமல் நேரடியாக பதினெட்டாவது சுற்றுக்கு சென்றது ஏன் என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். விருதுநகர் தொகுதியில் மறுவாக்கு எண்ணிக்கை நடத்த வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்திடம் மனு அளித்துள்ளதாகவும் அவர் கூறினார்.
பதிமூன்றாவது ரவுண்டுக்கு பிறகு அங்கு தவறுதல்கள் நடந்தது உண்மை என்று ஒட்டுமொத்த பேருமே சொல்கிறாங்க. அஞ்சு பாக்ஸு, அதாவது பதிமூணாவது பாக்ஸுக்கு அப்புறம் நிறுத்திட்டு பதினெட்டாவது பாக்ஸுக்கு போயிட்டாங்க, இவிஎம் பாக்ஸ் கவுண்டிங். நாங்கள் இதை தேர்தல் ஆணையத்திடம் நேற்றே இமெயில் மூலமாக ரீகவுண்டிங்குக்கு நிச்சயமாக தேர்தல் ஆணையம் ஆணையிட வேண்டும் என்று நேற்றே நாங்கள் இமெயிலையும் லெட்டர் மூலமாகவும் ரெஜிஸ்டர் போஸ்ட் மூலமாகவும் அனுப்பியிருக்கோம்.